வழியா தெரியும். காலையில மட்டும் இந்த வெள்ளையா தெரியுதா? இந்த வெள்ளை இதை கட்டிட்டு விளக்கெண்ணெய் தடவி விட்டா அந்த எல்லோ கலருக்கு வந்து அட்ராக்ஷன் வந்து ஒட்டும். இந்த விளக்கெண்ணெய் தடவினா தான் அந்த வெள்ளை கலருக்கு வெள்ளை. திருமலைக்கேணி கம்பளியம்பட்டி கிராமம். இது வந்து மட்டையில வந்து க கருப்பு கருப்பா இருக்கும், பூசணம் பிடிச்ச மாதிரி கருப்பு பூசணம் மாதிரி இருக்கும். ரெண்டாவது வெள்ளை தாக்குது. வெள்ளைன்னா நம்ம மரத்தை அழிக்கக்கூடியது, குருத்தை அழிச்சு கீழே கொண்டை சாக்கி விடுறது. அதனால இந்த மஞ்சள் கவரை கட் பண்ணி மரத்துக்கு என்ன சைஸ் அளவு இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்து கட்டி ஃபுல்லாக கட்டி விட்டு ஒரு அடி ஒன்றரை ஒரு அடி ஒன்றரை அடி அளவுக்குள்ள இருந்தால் போதும். கட்டிட்டு விளக்கெண்ணெயை தடவி விட்டீங்கன்னா அந்த பூச்சி பூரா இதில் ஒட்டிக்கும், மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே இருக்க பூச்சி இங்கே வந்து ஒட்டிக்கும், பலபடி மீண்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நல்லா இருக்கும் மரம், நல்லா இருக்கு.
அது எப்படி மரத்தில் இருக்க மேலே இருக்க பூச்சி வந்து இங்கே வந்து ஒட்டும்?
இது இந்த கலருக்கு அட்ராக்ஷனுக்கு வரும், இந்த கலரோட அட்ராக்ஷனுக்கு வரும் சொல்லி ஒரு நம்ம நம்மாழ்வாரே சொல்லியிருக்காரு. அவர் மூலயமா நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போ இதில் இப்போ நீங்கள் விளக்கெண்ணெய் தடவாமல் கிரீஸ் தடவி இருக்கீங்களே, எதுக்காக?
இது ஒரு ட்ரையலுக்காக பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரையலுக்காக நானா பண்ணினது.
விளக்கெண்ணெய் தடவுறது நல்லதா இல்லை கிரீஸ் தடவுறது நல்லதுங்களா?
விளக்கெண்ணெய் தடவுறது தான் நல்லது.
ஏன் கிரீஸ் தடவக்கூடாது?
கிரீஸ் தடவோட இந்த கலர்கள் வித்தியாசம் வருது இல்லை, அதுக்காக நான் வேணாம் அப்படி சொல்ல வரேன் சார். நான் பண்ணி பார்த்தேன், சரி இது பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது எனக்கே சரி இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத விட்டுட்டேன் சார்.
இப்போ மார்க்கெட்டில் வந்து மஞ்சள் அட்டை ஒட்டு பொறிண்டே விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
அதை வாங்கிட்டு வந்து இதை கட்ட முடியுமா? கட்டலாமா?
அது எப்படி இது நமக்கு மரத்து சுத்தளவு தானே கட்ட முடியும், அதை வச்சு ஒட்டி தான் பண்ண முடியும். இதுனா மரத்துல ஈ ஏறுறதுனால அப்படியே அரெஸ்ட் ஆயிடும்.
நம்ம பேப்பரை வாங்கி சுற்றிக்கிறது தான் நல்லது.
சுத்திக்கிறது நல்லது.
ஓகே. இப்போ அணில் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை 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 தாண்டி போயிருமா, இல்லை அணில்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்குமா?
அணிலுக்கு இதுக்கு சம்மந்தம், அணிலை தாண்டி போயிடும். இதுக்கு அணிலுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
இப்போ அணில் இப்போ மேலே ஏறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அணில் ஏறாம இருக்கிறதுக்கு நிறைய ஐடியா இருக்கு. அந்த பாவத்தை எல்லாம் நம்ம செய்ய வேணாம். பிளேடு சுத்தி கட்டி இது பண்ணா அது வெட்டிடும், இறந்துடும். அந்த இது செய்ய வேணாம் சார். நம்ம அது இருக்கிறது ஒரு நண்பன் மாதிரி தானே இருந்துட்டு போகுது, அதனால ஒன்றும் தவறு இல்லை. அது இல்லாம நம்ம இல்லை, அது உயிர் வாங்கின உயிரினம் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி.
இது கிரீஸ் வச்சேன். மேக்ஸ் என்னன்னா இது அட்ராக்ஷனுக்கு தான். இந்த மஞ்சள் கவர் மஞ்சள் தான் அட்ராக்ஷன் இந்த பூச்சிக்கு தாக்க. அதனால எலி எலி போய் குறும்பையை போய் உடச்சு உடச்சு தட்டிடும். அதுக்கு வாழைப்பழத்துல இது இருக்குல்ல பேஸ்ட், எலி பேஸ்ட் இருக்கு, அதை தடவி விட்டா மேலே வச்சுட்டா அந்த ஏரியாவில் எதுவும் இருக்காது. எலி அரெஸ்ட் ஆயிரும், குருத்து விழுகாது. இது தென்னங்குருத்து, இந்த என்ன சொல்றது இளநீர் கீழே விழுகாது, அது அரெஸ்ட் ஆயிரும்.